வணக்கம், Rajeshsubbu பேசுகிறேன். குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசிக்கு எப்படி பலனை தரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா குரு கிரகம் உங்களுடைய ஜென்மத்திலேயே இருந்து ஜென்ம குருவாக கடந்த ஒரு வருட காலங்கள் நிறைய பிரச்சனைகளை தடைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா ராகுவும் ஜென்ம ராகுவாக இருந்து நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தது. அவர் பெயர்ச்சியாகி போயிட்டார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குருவும் உங்கள் ஜென்மத்திலேயே அமர்ந்திருந்து அவர் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அவர் தற்போது என்ன பார்த்தீங்க அப்படின்னா மே மாதத்தில் அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குடும்பஸ்தானத்துக்கு போய் அவர் அமரப்போகிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைய நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுப்பார். மகிழ்ச்சி மட்டும் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதை விட பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது கொடுக்க போவார். பணவரவுகளை அதிகம் ஏற்படுத்துவார். ஏன்னா தனம் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திலேயே அவர் வரும்போது அவர் ஏற்கனவே பணத்துக்கு காரகத்துவம் உடையவர் அப்படிங்கிறதுனாலையும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா பணத்தை வரவழைக்கிறதுக்கான விஷயங்களை நிறையா உங்களுக்கு கொடுப்பார். பணவரவுகள் எல்லா விதத்துலேயும் இருக்கும். ஏற்கனவே தடைபட்டிருந்த பணவரவுகள் எல்லாமே வரும். நீங்கள் இருக்கிற தொழிலையும் நிறைய பணவரவுகள் வரும். ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வேலையிலையும் பார்த்திங்கன்னா பதவி உயர்வு அடைந்து அதன் வழியாக உங்களுக்கு ஒரு பணவரவுகள் அப்படிங்கிறது அதிகப்படுத்தி கொடுப்பார். ஒரு வழியில் மட்டும் வராமல் பல இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவுகள் உங்களுக்கு வருவதற்கான ஒரு காரணம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா குரு பகவான் அந்த வேலைகளை மிக சரியாக உங்களுக்கு செய்ய போகிறதுனால பணவரவுகளை திளைக்க போகிற ஒரு ராசியாக மேச ராசி தற்சமயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு வருட காலங்களுக்கும் அங்கே இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அள்ளி அள்ளி பணத்தை கொடுப்பார். உங்கள் பையில் பணம் இல்லாத நாட்களே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் அப்படிங்கிற வர்றதுனால இதை நல்லா நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அது குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏன்னா குடும்பத்தில் உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா அந்த குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அந்த குரு அங்கே அந்த இடத்துல போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாத்துக்குமே துணை நின்று அதை நடத்தி கொடுக்க செய்வார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா திருமணம் நடைபெறாமல் இருந்ததுன்னா திருமணம் நடைபெறுவதற்கான ஒரு காலகட்டமாக வந்து இருக்கும். உடனே திருமணத்தை நடத்துகிறதுக்குள்ள வேலைகளை வந்து உடனே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு முயற்சி எடுங்க, அது உங்கள் கைக்கு வந்து கைகூடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திருமணம் முடிந்த தம்பதிகள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக வேண்டி இருக்கலாம், குழந்தை இல்லாமல் ஏற்கனவே இருந்திருக்கலாம். அவர்களுக்கு குழந்தை வாய்ப்பு அப்படிங்கிறது இனிமே வந்து இருக்கும். ஏன்னா அந்த குடும்பத்தில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு அமரும் போது குடும்பத்தை வந்து சுபிட்சம் பண்ணணும், குடும்ப உறுப்பினர்களை அதிகப்படுத்தணும். குடும்ப உறுப்பினர்களை அதிகப்படுத்தினா ஒன்று திருமணம் நடந்ததுன்னா ஒரு நபர் உங்கள் குடும்பத்தில் புதிதாக வருவாங்க. அப்போ திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தை பாக்கியம் இருந்ததுன்னா உங்கள் குடும்பத்தில் ஒரு நபர் உள்ள வரப்போகிறாங்க அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அந்த நபர்களை அதிகப்படுத்துகிற வேலைகளை வந்து யார் செய்ய போகிறாருன்னா இந்த குரு பகவான் ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து செய்வதனால உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். குடும்பத்தில் மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சுப நிகழ்ச்சிகளும் வந்து நடக்கும். திருமணம், இல்லை குழந்தை பாக்கியம், இல்லை குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்கிறது, குழந்தைகளுக்கு திருமணம் செய்வது, காது குத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுப நிகழ்ச்சிகளாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு வந்து நடைபெறும். அதை விட பார்த்திங்க அப்படின்னா இந்த குருங்கிறவர் அருள் கொடுக்குற ஒரு ஆள் அப்படிங்க உங்களோட குலதெய்வத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா குலதெய்வத்தில் ஏதாவது ஒரு பூஜைகளை போட்டு அதன் மூலம் குடும்ப உறுப்பினர் சந்தோஷம் அடைகிறதுக்கான வழிகளையும் வந்து மேற்கொண்டிங்கன்னா நல்லா இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா குருவோட பார்வை அப்படிங்கிறது மிக முக்கியம். அதனால் என்னென்னா அவர் இரண்டாம் இடத்துல இருந்து என்ன பண்ணுறாருன்னா உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டை வந்து ஐந்தாம் பார்வையை பார்ப்பார். அப்போ ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு கடன் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா அந்த கடன் தொந்தரவு நிவர்த்தி ஆகும். ஏன் எப்படி நிவர்த்தி ஆகும் அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் அமரும் போது பணவரவுகளை அவர் கொடுக்க போகிறார். அந்த பணவரவுகளை கொடுக்கும் போது அதன் வழியாக அந்த கடனை பூரா அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நிறைய இஎம்ஐ எல்லாம் போட்டு வச்சுருந்துருப்பீங்க, அதை எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்கும். ஏன்னா பணம் நிறையா வரும்போது இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்தீங்கன்னா வம்பு வழக்குகள்லாம் நிறைய இருந்திருக்கும். வம்பு வழக்குகளை வந்து ஒரு நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து இருக்கும். இந்த வம்பு கோர்ட்டில் கேஸ் இருந்தது இல்லை ஏதோ ஒன்று இருந்தால் அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக வந்து இது இருக்குது. அப்படிங்கிறதுனால அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வந்து முடிச்சு வைக்கிற முயற்சியை செஞ்சீங்கனாலே அது உங்களுக்கு கைகூடும். எதிரிகள் கையை வந்து ஓங்குறதுக்கான வாய்ப்பே இருக்காது, அவர் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிரிகள் இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். எதிரிகள் இருந்தால் கூட அவங்க பாட்டுக்கும் விலகி செல்றதுக்கான ஒரு காலகட்டம் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே தொடர்ச்சியாக நான் வந்து மருந்து எடுத்துக்கொண்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இருந்தது அப்படின்னா இந்த நோய் உங்களை விட்டு போகும். மருத்துவமனை செல்வதற்கான வாய்ப்புகளை வந்து குறைக்கும். நிறையா வந்து பார்த்திங்கன்னா பிபிக்காண்டி உங்களை நீங்கள் வந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ சுகருக்காண்டி எடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம், இல்லை வேறு பிற டிசீஸுக்காண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கிட்டு இருக்கலாம். அதை வந்து என்ன பண்ணி கொடுப்பார் அப்படின்னா நிவர்த்தி பண்ணிடுவார். அங்கே சுப பார்வை கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இதுவெல்லாம் எடுக்காமையே உங்களுக்கு ஒரு க்யூரை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியே வந்து செயல்படுறதுனால அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நடக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வீட்டிலேருந்து ஏழாம் பார்வையாக எட்டாவது வீட்டை உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டை பார்க்குறாரு. இந்த எட்டாவது வீட்டை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா விபத்துகள் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறாது. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சொத்துகளில் பிரச்சனை இருந்திருக்கும். யாராவது உங்களுடைய தாத்தா வழிகளோ இந்த மாதிரி யாராவது பிரச்சனை இருந்திருக்கும். அதையெல்லாம் முடிவுக்கு வந்து அந்த உயில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துடும். செட்டில்மெண்ட் வரும்போது பெரிய பணத்தொகை உங்களுக்கு வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லாட்ரி யோகம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். லாட்ரி யோகத்தை பார்த்தீங்க அப்படின்னா எட்டாவது வீட்டுக்கு குருவோட பார்வை கிடைக்கும் போது உங்களுக்கு தசா புத்திகள் எப்படி இருந்தால் கூட பரவாயில்லை, இந்த குருவோட பார்வை அங்கே விழும்போது அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாட்ரி யோகம் வருது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். கோச்சார பலங்கள்லாம் லாட்ரி அடிக்கிறது யாருக்குன்னா மேசராசிக்கு அடிக்கும். இந்த காலகட்டங்கள் ஒரு வருட காலங்கள் வந்து அடிக்கும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையான ஒன்பதாவது பார்வை அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு 10வது வீட்டுக்கு வருது. 10வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம். தொழிலில் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம் ஏற்கனவே. இப்போ தொழிலில் நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழிலில் வந்து நிறைய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். புதிய புதிய தொழில்களை வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே கர்ம பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருக்கலாம், அது எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் எல்லாமே வந்து வரும். இருக்கிற அத்தனை தொழில்களையும் சரி, நம்ம வந்து சொல்கிறது 1-2 தொழில்கள் சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல, எல்லா தொழில்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதகமான முடிவாக தான் வரும். ஏற்கனவே தொழிலில் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே ஏதோ ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டிருக்கேன், பணம் வந்து எல்லாமே வந்து லாஸில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தால் கூட கொஞ்ச காலம் பொறுங்க, அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை பற்றி நீங்கள் வந்து கவலையே பட வேண்டியதில்லை. தொழில் அருமையாக நடக்கும். மேசராசியை பொறுத்தவரையும் இது எல்லாமே நல்ல காலகட்டம் அப்படிங்கிறதுனால இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வர்ற ஒரு வருட காலங்களும் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது மேசராசிக்கு இருக்குங்கிறத பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் நல்லா ஓட வந்து ஆரம்பிங்க. அதை விட பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு சின்ன பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன் பரிகாரத்தை செய்யணும், ஏற்கனவே நல்லா தான் இருக்குன்னா கூட அந்த பண வரவுகள்லேருந்து எல்லாமே ரெட்டிப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்து எல்லாமே ரெட்டிப்பாக இருக்கிறதுனால ஒரு முறை ஆலங்குடிக்கு சென்று வழிபடுங்க. அதன் பிறகு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா திருச்செந்தூர் சென்று போய் வழிபடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் குளிர்ச்சி ஆறுவார், குருவும் வந்து குளிர்ச்சி அடைஞ்சிருவார். உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து உருவாகும். மேசராசி நண்பர்களே, எல்லாருக்குமே வந்து நல்ல காலம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. நீங்கள் வந்து நல்லா பயன்படுத்திக்கிடுங்க. நன்றி.